வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே முக்கியமானது. ஒருத்தருக்கு உங்களை பிடிக்கலன்னு தெரிஞ்சா அந்த சங்கடமான சூழ்நிலைய எப்படி ரொம்பவே நம்பிக்கையோடையும் அமைதியாவும் கையாள்றதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம எல்லாருமே இதை ஒரு தடவாச்சும் ஃபீல் பண்ணிருப்போம். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ரூம்குள்ள போறீங்க, போன உடனே அங்க இருக்க சூழலே அப்படியே மாறிடும், ஒரு மாதிரி அமைதியாயிடும். அவங்க உங்ககிட்ட நல்லா பேச முயற்சி பண்ணாலும் ஏதோ ஒண்ணு சரியில்லை, ஏதோ தப்பா இருக்குன்னு உங்க மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துட்டே இருக்கும். கரெக்டா? ஆமா, அந்த உணர்வை நம்மால நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். அது கொஞ்சம் தர்ம சங்கடமான உணர்வு தான். ஆனா நாம ஏத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான உண்மை என்னன்னா, வாழ்க்கையில எல்லாருக்கும் உங்களை பிடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல.
சரி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம மனசு இயல்பா என்ன செய்ய தோணும்? அங்கதான் நாம ஒரு பெரிய பொறியில போய் மாட்டிக்கிறோம். நம்மளோட முதல் ரியாக்ஷன் என்னவா இருக்கும்னா, எப்படியாவது இந்த நிலைமைய சரி செஞ்சுடணும், அவங்க மனச மாத்தி அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும்னு ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணுவோம்.
ஆனா பாருங்க, இப்படி நாம அவங்கள ஜெயிக்க முயற்சி பண்ணும்போது என்ன நடக்குது தெரியுமா? கடைசியில நாம நம்ம சுயமரியாதையை இழந்துடுறோம். நம்மளோட எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் ஆகுது. அந்த டென்ஷன் தான் இன்னும் அதிகமாகுது. இதுலேந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்னன்னா, அவங்களோட ஒப்புதலுக்காக நாம அலையிறது நமக்கு நாமே தீங்கு செஞ்சுக்கிற மாதிரி தான். அது ஒரு முடிவே இல்லாத பாதை.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? நம்மளோட கண்ணோட்டத்தையே இப்ப மாத்த வேண்டிய நேரம் வந்தாச்சு. இங்க உண்மையான இலக்கு நீங்க நினைக்கிற மாதிரி அவங்கள, அது நீங்க தான்.
நம்மள பல பேர் மனசுல ஆழமா ஒரு நம்பிக்கை இருக்கு. அது என்னன்னா, மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்கன்றதுக்கு நாம தான் பொறுப்புன்னு. அவங்கள கவரணும்னா நாம இன்னும் நல்லவங்களா, அன்பா இல்ல புத்திசாலியா இருக்கணும்னு நினைச்சுக்கிறோம்.
ஆனா அது ஒரு கட்டுக்கதை. இங்க நம்ம கவனம் அவங்க மேல இருக்கக்கூடாது, நம்ம மேல தான் இருக்கணும். நம்ம மன அமைதியை எப்படி நிர்வகிக்கிறதுங்கிறது தான் உண்மையான இலக்கு.
நீங்க நீங்களா ரொம்ப இயல்பா அமைதியா இருக்கும்போது அந்த தன்மைய சரியான ஆட்கள் நிச்சயமா கவனிப்பாங்க. உங்கள உண்மையா மதிக்கிறவங்கள அது தானாவே உங்க பக்கம் இருக்கும்.
சரி, இந்த புதிய மனநிலையை நம்ம வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? அதுக்கு சில பிராக்டிக்கலான வழிகள் இருக்கு. அத பத்தி இப்போ பார்க்கலாம். இந்த தேவையில்லாத மன உளைச்சலிலிருந்து விடுபட்டு உங்க மன அமைதிய மீட்டெடுக்க இதோ அஞ்சு தெளிவான படிகள். முதல் படி, அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நீங்க நடிக்கிறத நிறுத்துறது தான். இத செஞ்ச அடுத்த கணமே உங்க மனசு எவ்ளோ லேசாகுதுன்னு நீங்களே உணர்வீங்க. ரெண்டாவது, நடுநிலையா இருக்கிறது. இது ரொம்ப முக்கியம். அப்படின்னா ரொம்பவும் ஒட்டி பழகவும் வேணாம், அதே சமயம் முறைச்சிக்கிட்டு மரியாதை இல்லாமலும் இருக்க வேணாம்.
இத சிம்பிளா புரிஞ்சுக்க, ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல முன்பின் தெரியாத ஒருத்தர்கிட்ட நீங்க எப்படி பேசுவீங்க, அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை போதும். அதிகமா ஒட்டவும் வேண்டாம், அவமதிக்கவும் வேண்டாம்.
அடுத்தது மூணாவது படி. உண்மையான சக்திங்கிறது கோபப்பட்டு உடனே பதிலடி கொடுக்கறதுல இல்ல, நிதானமா இருந்து யோசிச்சு நம்ம கட்டுப்பாட்டுல இருந்து பதில் சொல்றதுல தான் இருக்கு.
நாலாவது படி, இது ரொம்ப முக்கியம். ஒருத்தரோட அபிப்பிராயத்தை நீங்க மாத்தவே முடியாது, அவங்களோட வாதம் பண்ணி உங்களை பிடிக்க வைக்கவும் முடியாது. சோ அவங்களுக்கு உங்களை பிடிக்கலன்றத ஒரு தகவலா மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த தகவல் என்ன சொல்லுதுன்னா, உங்க சக்தியை எங்க செலவு செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு காட்டுது. வாங்க, இப்போ கடைசி மற்றும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பகுதிக்கு போகலாம். உங்க விலை மதிப்பில்லாத ஆற்றல, உங்க எனர்ஜிய எங்க செலவு செய்ய போறீங்கன்னு முடிவு செய்யறது.
பாருங்க, ஒரே ஒருத்தர் நம்மள விரும்பலன்னு அவங்களுக்காகவே உங்க சக்திய வீணாக்குறதுக்கு பதிலா அதை எங்க சரியா முதலீடு செய்யலான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு உண்மையா இருக்கிற உறவுகள்ல இல்லனா உங்க மன அமைதியா வளர்த்துக்கிறதுல இதுல கவனம் செலுத்துறது எவ்ளோ முக்கியம்னு இப்போ உங்களுக்கு புரியும்.
இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். வெற்றிங்கிறது அவங்க மனச மாத்துறது இல்ல, உங்க மன அமைதிய நீங்க அடையறது தான் உண்மையான வெற்றி. நீங்க அமைதியா இருக்கிறது தான் உங்களுக்கான பரிசு.
ஏன்னா நீங்க உங்களோட சந்தோஷமா முழுமையா இருக்க ஆரம்பிக்கும்போது உண்மையான சரியான உறவுகள் உங்களை தேடிதான் தானா வரும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். உங்க ஆற்றல் ரொம்பவும் விலைமதிப்பற்றது. அது ஒரு வரையறைக்கு உட்பட்டது. இன்னைக்கு அந்த ஆற்றலை யாருக்காக செலவு செய்ய போறீங்க? யோசிச்சு முடிவு பண்ணுங்க.